அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தபுராண கதைகள். அறுபடை வீடுகள்ல இரண்டாவது படை வீடான ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இது முருகப்பெருமான் தன்னோட வீரத்தை நிலைநாட்டி சூரபத்மனை சம்ஹாரம் செய்த திருக்களம். தேவர்களை ரொம்பவே துன்புறுத்தி வந்த சூரபத்மனை அழிக்கணும்னு முருகப்பெருமான் புறப்பட்டப்ப அவர் தன்னோட படைகளோட தங்கிய இடம் அதுதான் நம்ம திருச்செந்தூர் கடலோரம். இந்த புனிதமான மண்ணுல தான் அந்த போர் ஆரம்பிக்க ஒரு இடம் கிடைச்சது. அங்க தேவர்களோட குருவான வியாழ பகவான் முருகப்பெருமான வணங்கி அசுரர்களோட முழு வரலாற்றையும் முருகன் கிட்ட எடுத்து சொன்னார். முருகன் தன்னோட வீரமிக்க தளபதி வீரபாகு தேவரை சூரபத்மன் கிட்ட தூது அனுப்பினார். ஆணவம் கொண்ட சூரபத்மன் வீரபாகு தேவரோட அறிவுரைகளை எல்லாம் கேட்க மறுத்து அவரை அவமானப்படுத்தி அனுப்பினான். இதோட விளைவு ஒரு பெரும் போர் நிச்சயமாச்சு. சூரசம்ஹாரம் வேலால் முடிந்த கதை. சூரபத்மன் தூதை ஏற்க மறுத்ததும் முருகப்பெருமான் தன்னோட தாயான அம்பிகை பார்வதி தேவியிடம் இருந்து சக்தி வேலாயுதத்தை பெற்றார். அந்த வேல் சும்மா இல்ல, அண்ட சராசரத்தையே நடுநடுங்க வைக்கக்கூடிய சக்தி கொண்டது. அந்த வேலாயுதத்தை ஏந்திக்கிட்டு சூரபத்மனோட போர் தொடுத்தார் நம்ம முருகன். சூரபத்மன் என்ன சும்மாவா? அவன் பல விதமான மாய ரூபங்களை எடுத்து முருகனை தாக்கினான். ஒரு பக்கம் யானையா வருவான், இன்னொரு பக்கம் புலியா வருவான், மழையா பொழிவான், நெருப்பா எரிவான். ஆனா முருகனோட ஞான சக்திக்கு முன்னாடி அவனோட மாயாஜாலங்கள் எல்லாம் எடுபடல. கடைசியா வேற வழியே இல்லைன்னு தெரிஞ்சதும் சூரபத்மன் ஒரு பெரிய மாமரமாக உருமாறி கடலுக்கு நடுவுல போய் ஒளிஞ்சுக்கிட்டான். ஆனா ஆணவம் எங்க ஒளிஞ்சாலும் சரி, அதை நான் விடமாட்டேன் அப்படின்னு நம்ம முருகப்பெருமான் தன்னோட வேலாயுதத்தால அந்த மாமரத்தை இரு கூறாக பிளந்தார். மாமரம் பிளந்ததும் ஒரு அதிசயம் நடந்தது. ஒரு பாதி அழகான மயிலாகவும் இன்னொரு பாதி கம்பீரமான சேவலாகவும் மாறுச்சு. கருணையே உருவான முருகன் அந்த ஆணவம் நிறைந்த அசுரனை கூட ஆட்கொண்டு மயிலை தன்னோட வாகனமாகவும் சேவலை தன்னை தன்னோட கொடியாகவும் ஏத்துக்கிட்டார். இப்படி சூரபத்மனை வென்று தேவர்களை மீட்டதால் இந்த தலம் முதல்ல ஜெயந்திபுரம், வெற்றி நகரம்னு அழைக்கப்பட்டுச்சு. அதுவே காலப்போக்குல மருவி திருச்செந்தூர் அப்படின்னு ஆயிடுச்சு. திருச்செந்தூர் அப்படின்னா புனிதமும் வளமும் மிகுந்த வெற்றி நகரம்னு பொருள். போருக்கு பிந்தைய அமைதி. முருகன் செய்த சிவபூஜை. சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் போர்ல ஏற்பட்ட கோபத்தையும் உக்கிரத்தையும் தணிக்கணும்னு முருகப்பெருமான் நினைச்சார். அவர் திருச்செந்தூர்ல தன்னோட வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா சிவ பூஜை செஞ்சார். சிவலிங்க அபிஷேகத்துக்காக தன்னோட வேலினால ஒரு தீர்த்தத்தை உண்டாக்குனார். அதுதான் இப்போ நம்ம பார்க்கிற ஸ்கந்த புஷ்கரணி தீர்த்தம், நாழிக்கிணறுன்னு சொல்றோம். திருச்செந்தூரின் தனித்துவமான சிறப்புகள். திருச்செந்தூர் கோயில் முருகனோட வீர களமா மட்டும் இல்லாம பல ஆச்சரியமான சிறப்புகளை கொண்டிருக்கு. கடற்கரையில் அமைந்த ஒரே படை வீடு. முருகனோட ஆறு படை வீடுகள்ல திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையில அமைஞ்சிருக்கு. மத்த அஞ்சும் மலை மேலதான் இருக்கும். நாழிக்கிணறு ஒரு மர்மம். கடலுக்கு பக்கத்துல இருந்தாலும் நாழி கிணத்தோட நீர் உப்பு சுவையே இல்லாம சுத்தமான குடிநீரா இருக்கிறது ஒரு அதிசயம். அது மட்டும் இல்லாம இங்க நீராடினா தீராத நோய்களும் குணமாகும்னு பக்தர்கள் நம்புறாங்க. இரு மூலவர்கள் ஒரு அரிய காட்சி. மத்த கோவில்கள்ல ஒரே ஒரு மூலவர் தான் இருப்பார். ஆனா திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் பாலசுப்பிரமணிய சுவாமி மற்றும் சண்முகர் அப்படின்னு ரெண்டு மூலவரா அருள் பாலிக்கிறார். பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் அருள் பாலிக்கிறாங்க. வீரபாகு தேவருக்கே முதல் மரியாதை. திருச்செந்தூருக்கு வீரபாகு தேவர் காவல் தெய்வமா இருக்கிறார். அதனாலதான் இந்த தலத்துக்கு வீரபாகு பட்டினம்னு ஒரு பேர் இருக்கு. இங்க ஒரு விசேஷம் என்னன்னா, மூலவர் முருகனுக்கு பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடி வீரபாகு தேவருக்கு தான் முதல்ல பூஜை நடக்கும். சிவ பூஜை செய்த முருகன் ஒரு ஞான கோலம். சூரசம்ஹாரத்துக்கு பிறகு சிவ பூஜை செய்த கோலத்திலே முருகன் இங்க அருள்பாலிக்கிறார். தன்னோட வலது கையில தாமரை மலரோட தலையில சிவயோகி போல ஜடா மகுடத்தோட காட்சி தருவார். இவருக்கு இடது பின்புற சுவர்ல ஒரு லிங்கம் இருக்கு. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பிறகு முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். சண்முகர் சன்னதியிலும் சு- சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கு. இந்த ரெண்டு லிங்கங்களும் இருட்டுல இருக்கிறதால தீபாராதனை ஒளியில மட்டும்தான் பார்க்க முடியும். இது முருகனும் சிவனும் ஒண்ணுங்கிற தத்துவத்தை உணர்த்துது. குரு பகவான் பரிகார தலம். தேவர்களின் குருவான வியாழ பகவானால இந்த தலம் பூஜை செய்யப்பட்டதனால திருச்செந்தூர் வியாழ கஷேத்திரம்னு போற்றப்படுது. குரு தோஷம் இருக்கிறவங்க இங்க வந்து முருகனை வணங்குனா தோஷங்கள் நீங்கும்னு நம்பப்படுது. ஓங்கார வடிவமைப்பு. இந்த கோயிலோட அமைப்பு ஒரு ஓங்கார வடிவத்துல இருக்கு. பிள்ளையார் சன்னதி, வள்ளி தெய்வசேனா சன்னதி, திருமால் சன்னதி, கம்பத்தடி இவையெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு கோடு வரைஞ்சா ஓம் என்ற எழுத்து வரும். இதுதான் இதோட சிறப்பு. ராஜகோபுரம் மேற்கு நோக்கிய அதிசயம். முருகனுக்குரிய ஆறு படை வீடுகள்ல திருச்செந்தூர் மட்டும்தான் கடற்கரையில இருக்கு. இங்க இருக்கிற ராஜகோபுரம் மேற்கு திசையில இருக்கு. நூத்தி முப்பது அடி உயரம் கொண்ட இந்த கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டது. முருகன் கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறதால பிரதான கோபுரம் கிழக்கு திசையில தான் இருக்கணும். ஆனா கடல் இருக்கிறதால மேற்குல கட்டியிருக்காங்க. இந்த கோபுர வாசல் மூலஸ்தான பீடத்தை விட ரொம்ப உயரமா இருக்கிறதால எப்பவும் அடைக்கப்பட்டே இருக்கும். கந்த சஷ்டி விழாவுல திருக்கல்யாணத்தின் போது ஒரு நாள் மட்டும் நள்ளிரவுல இந்த வாசல் திறக்கப்படும். திருமண தடை இருக்கிறவங்க இங்க வந்து முருகனை மனசார வேண்டிக்கிட்டா நல்ல வரன் அமையும்னு மக்களிடையே ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கு. திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருள் புரியும் ஒரு முக்கிய ஆன்மீக தலம். இங்க சூரசம்ஹாரம், கந்த சஷ்டி போன்ற விழாக்கள் மிக சிறப்பா கொண்டாடப்படுது. முருகனோட வீரத்தையும் கருணையும் ஞானத்தையும் உணர்த்தும் ஒரு அற்புத தலம் இது. திருச்செந்தூர் பற்றிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. திருச்செந்தூருக்கு நீங்க போயிருக்கீங்களான்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல அடுத்த படைவீடை பத்தி பார்க்கலாம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.